பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வைகுண்ட ஏகாதசி வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பெரிய ஏகாதசி, மோட்ச ஏகாதசி, முக்கோடு ஏகாதசி இப்படின்ற மாதிரி பல விதமாக சொல்கிறது உண்டு. ஏன்னா இதை கடைப்பிடிக்கும் போது 30 முக்கோடி தேவர்களும் பிரீத்தி ஆவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா உலகத்தில் உள்ள அத்துணை வைணவர்களும் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதுக்கும் மேலே 30 முக்கோடி தேவர்களும் கடைப்பிடிக்கும் ஒரு அதி அற்புதமான விரதம் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் அப்படின்னு சொல்றாங்கம்மா. இது வந்து பாருங்க, பரமேஸ்வரனை ஒரு முறை பார்வதி கிட்ட சொல்லியிருக்காரு, உலகத்தில் உள்ள அத்துணை இன்பங்களும் வேண்டுமா, வாழும் காலத்துல வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வைகுண்டத்துல இறந்த பின்னாடி அவங்களுக்கு வாசல் வாசம் அப்படின்றது இருக்கும், பரமபத வாசல் திறக்கும், வைகுண்டத்தினோட கதவுகள் வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தவர்களுக்கு திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக அந்த விரதத்தினோட ஒரு மரியாதை மகத்துவம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அதீத அற்புத பலன்களை தரக்கூடிய விரதங்கள் அப்படின்றது ரெண்டு இருக்க தான் செய்யுது. அதில் ஒன்று மகா சிவராத்திரி விரதம், ரெண்டாவது வைகுண்ட ஏகாதசி விரதம் இல்லைங்களா? ஆக இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கவங்க முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா விரதத்தை ஆரம்பிப்பாங்கம்மா. அதாவது தசமி அன்றே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொழுது அப்படின்றது ஒரு வேளை மட்டும் உணவு உண்றது. அந்த ஒரு வேளை உணவும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக தாளித்தோம் அப்படின்றது இருக்கக்கூடாது. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா காரம் மசாலா அப்படியெல்லாம் போடாமல் ஒரு சாத்வீகமான உணவு முறை அப்படின்றது ஒரு நேரம் மட்டும் ஒரு பொழுது உண்டு உபவாசத்தை ஆரம்பிப்பார்கள். மறுநாள் ஏகாதசி அன்று விடியற் காலையிலே வந்து பார்த்திங்கன்னா சூரிய உதயமாகறதுக்கு முன்னாடி தலை குளிச்சிடணும். தலை குளிச்சுட்டு நம்ம தலை குளிக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா பெருமானோட நாமத்தை ஜெபிச்சுட்டே தலை குளிக்கணும் அப்படின்ற ஒரு விதி இருக்குது. முடியாதவங்க நல்ல தலை குளிச்சுட்டு அன்றைய விடியற் காலைக்குள்ளேல வந்து பார்த்திங்கன்னா அவங்க பூஜை வேலைகளை ஆரம்பிச்சுடுவாங்க. அதில் வந்து பாருங்கள், பூஜை வேலைகளை ஆரம்பிக்கணும் போது பல பேர் பல விதமாக பூஜைகளை செய்யறது உண்டு. அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா சத்யநாராயணரை வழிபாடு பண்ணுறது உண்டு, சத்யநாராயண பூஜை செய்யறது உண்டு. அன்றைய தினம் வெங்கடேச பெருமானோட பூஜை செய்யறது உண்டு. அன்றைய தினம் கிருஷ்ண பரமாத்மானோட பூஜை செய்யறது உண்டு. அன்றைய தினம் ராமாவதாரத்தை பூஜை செய்யறது உண்டு. ஆக தசாவதாரங்களை 10 அவதாரங்களையும் பூஜை பண்ணுறவங்க உண்டு. பல பேர் வந்து பாருங்க ராமாயணம் பாராயணம் பண்ணுறது, மகாபாரதம் பாராயணம் பண்ணுறது, பகவத்கீதையை உபதேசிப்பது, அந்த மாதிரி ஒரு வீடு அப்படின்னு இருக்குன்னா அதில் இருக்க பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா 10 பேரை கூப்பிட்டு வச்சு 10 பக்கத்து வீடு எதிர் வீடு அந்த மாதிரி கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி பலவிதமான வழிபாடு முறைகள் அப்படின்றது இருக்க தான் செய்யுது.
சிலர் வந்து பாருங்க பூஜைகளை கடைபிடிப்பாங்க. நான் முன்னமே சொன்ன மாதிரி சத்யநாராயண பூஜையை செய்யறது, சத்யநாராயண பூஜையின் விரதத்தினோட மகிமையை எல்லாருக்கும் எடுத்துரைக்கிறது. ஆக அன்றைய தினம் பெருமாளோட நாமத்தை நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறது, உச்சரிச்சுட்டே இருக்கிறது, அவரோட புகழை நம்ம பாடிட்டு இருக்கிறது அப்படின்றது அதி அற்புதமான பலன்களை கொடுக்குமா. பொதுவாக வந்து பாருங்க, இந்த ஏகாதசி அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 7 முறை துளசி அப்படின்றது எடுத்துக்கலாம். 7 முறைக்கு மேலே எடுக்கிறது இல்லை. அந்த 7 முறை துளசி அன்றைய தினம் துளசி நம்ம பறிக்கக்கூடாது இல்லைங்களா? முந்தைய நாளே நம்ம வந்து துளசி பறித்து வச்சுக்கணும். பறித்து வச்சுட்டு 7 முறை நம்ம துளசி எடுக்கலாம். தண்ணி எத்தனை முறைனாலும் குடிக்கலாம். அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா குளிர்ந்த தண்ணியும் குடிக்கலாம், சூடு தண்ணியும் குடிக்கலாம். அது உங்களோட சௌரியத்தை பொறுத்து. சிலர் வந்து பாருங்கள் ஏகாதசி அன்னைக்கு முழுசும் மௌன விரதம் இருப்பாங்க. முன்னாள் தசமி அன்னையே ஆரம்பித்து அன்னைக்கே ஆரம்பித்து ஏகாதசி அன்றைய தினம் முழுசும் மௌன விரதம் அப்படின்றது இருந்து மறுநாள் துவாதசி அன்னைக்கு முடிப்பாங்க. ஆக அப்படி செய்யறதும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆக மௌன விரதம் இருந்து பெருமாளை ஆத்மார்த்தமாக மனதளவில் சேவிச்சிட்டு இருக்கவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆக அன்றைய நாள் முழுதும் உண்ணாமல் உறங்காமல் பெருமாளோட நாமத்தை ஜெபிச்சிட்டே இருக்கிறது அப்படின்றதும் பல பேர் செய்யறது உண்டு. மனதளவுலையும் உண்டு, மௌன விரதம் உண்டு, நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூஜை முறைகள் உண்டு. அதையும் மீறி மகாபாரதம், ராமாயணம் இந்த மாதிரி பாராயணம் பண்ணுறதும் இருக்குது. ஆக ராத்திரி முழுசும் இதெல்லாம் செஞ்சு மறுநாள் துவாதசி அன்னைக்கு விடியற் காலையில் தலை குளிச்சுட்டு சூரிய உதயமாவதற்கு முன்னாடியே சமையலெல்லாம் முடிச்சுடுவாங்க. பொதுவாக இதில் வந்து பாருங்கள் 21 விதமான காய்கறிகளை போட்டு தாரணை அப்படின்றது ஒன்று செய்வாங்க. 21 விதமான காய்கறிகளை செய்யணும். அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து பரங்கிக்காய், அதுக்கப்புறம் அகத்திக்கீரை, நெல்லிக்காய் துவையல் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கணும். சுண்டைக்காய் இதெல்லாம் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஐதீகமும் உண்டு. ஆக அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை எல்லாம் நல்ல செவனேன்னு நல்ல செம்மையாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துவாதசி அன்றும் இரவு உண்ணாமல் இருப்பது நிறைய பேர் செய்யறது உண்டு. இரவு மட்டும் உணவு உண்பது நிறைய பேர் செய்யறது உண்டு. துவாதசி அன்னைக்கு மதியானம் மட்டும் உணவு உண்பது அப்படியும் சிலர் செய்யறது உண்டு. இது வந்து பாருங்க அவங்கவுங்களோட உடல்நிலை, வயது அதை பொறுத்து தாங்க. இப்போ நிறைய பேர் வந்து பாருங்க வயோதிகம் காரணமாக உடல்நிலை சரியில்லை, மருந்து மாத்திரை சாப்பிட்றேன் அப்படின்றவங்க நீங்கள் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 3 நேரமும் பழங்களை மட்டுமே எடுத்துக்கிறவங்க இருக்காங்க. ஒரு சிலர் வந்து பாருங்க இந்த கிச்சடி அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஜவ்வரிசியில் செஞ்ச உணவு மட்டுமே எடுத்துக்கிறவங்க இருக்காங்க, உப்பு போடாமல் எடுத்துக்கிறவங்க இருக்காங்க. இப்படி பல விதமாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஏகாதசி விரதம் அப்படின்றது செய்யறது உண்டுங்க. இந்த ஏகாதசி விரதத்தினால அப்படி என்ன நற்பலன்கள் வரும் அப்படின்னா குணமே ஆகாத நோய் அப்படின்றாங்க பார்த்தீங்களா, அந்த குணமே ஆகாத நோயிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குணம் அப்படின்றது கிடைக்கும். இப்போ இது நம்ம அப்படியே சொல்கிறத விட சில நோய்கள் இருக்குது, அது ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மருத்துவராகவும் இங்கே நம்ம இதை பதிவிடணும் இல்லைங்களா? அந்த நோயெல்லாம் குணமே ஆகாது. ஆனால் அந்த மாதிரி இருக்கவங்களும் இங்கே இந்த ஏகாதசி விரதம் இருக்கும்போது அந்த நோயில் நல்ல முன்னேற்றம், அந்த நோயினோட பாதிப்பு இல்லாமல் அவங்க இருக்க முடியும் அப்படின்றது உண்மை. சரிங்களா? அது ரெண்டாவது வந்து பாருங்கள், பூலோகத்தில் வாழணும் அப்படின்னா நம்மளுக்கு வசதி வாய்ப்பு வேணும் இல்லைங்களா? மகாலட்சுமியோட கடாட்சம் வேணும் இல்லைங்களா? யார் ஒருத்தர் ஏகாதசி விரதம் இருக்காங்களோ அவங்களுக்கு மகாலட்சுமி தாயார்னோட ஒரு பரிபூர்ண கடாட்சம் அப்படின்றது இருக்கும். தாயாரோட கடைக்கண் பார்வை அவங்க குடும்பத்து மேலேருந்து அகல்றதே இல்லை அப்படின்றதும் ஒரு ஐதீகம், அதுவும் சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, எந்த இடத்துல தாயாரோட கடைக்கண் பார்வை இருக்கோ அந்த இடத்துல என்ன பஞ்சம் இருக்கும்? குடும்பத்தில் வசதிக்கு பஞ்சம் இருக்குமா? வாய்ப்புக்கு பஞ்சம் இருக்குமா? செல்வத்துக்கு பஞ்சம் இருக்குமா? சுகத்துக்கு பஞ்சம் இருக்குமா? நிம்மதிக்கு பஞ்சம் இருக்குமா? சந்தோஷத்துக்கு பஞ்சம் இருக்குமா? இல்லை குதூகலத்துக்கு பஞ்சம் இருக்குமா? எதுக்குமே பஞ்சம் இருக்காது இல்லையா? ஆக பஞ்சமே இல்லாத ஒரு நிம்மதியான சுகபோகங்களோடு கூடிய வாழ்க்கை அப்படின்றது கிடைக்கப்பெறும். இது வாழும் காலத்தில். வாழ்ந்த பின்னாடி இந்த ஆன்மா வைகுண்டத்துக்கு போகும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உறுதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் பல விதத்தில் இருக்கலாம். அந்த பல விதமும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் உங்களுக்கு எது சாத்தியமோ அந்த மாதிரி விரதம் இருக்க நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இப்போ ஒரு சிலர் என்ன நினைப்பாங்க, அம்மா விரதம்லாம் இருக்க முடியாதும்மா, நாங்கள் பழங்களை சாப்பிட்டுட்டு இருக்கோம். தாராளமாக இருங்க. கர்ப்பிணிகளாக இருக்கிறீங்க, பால் கொடுக்குற தாய்மார்கள் இருக்கீங்க, பெருமாள் மேலே அதீத பாசம் இருக்குது அப்படின்னா நீங்கள் சாப்பிட்டுட்டே விரதம் இருங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டே கண்முழிக்கலாம். கண்முழிக்க முடியாதுமா எங்களால் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்றைய தினம் சத்யநாராயண பூஜை பண்ணுங்க. இல்லைனா பெருமாளினோட நாமத்தை ஏதாவது நீங்கள் உச்சரிச்சுட்டே இருங்க. இல்லை பெருமாளினோட மந்திரம் எதுவாக இருந்தாலும் ஒன்றுமே இல்லையா, மகாவிஷ்ணுவோட காயத்ரி ஒரு 1008 முறை சொல்லுங்க, அதுவே போதுமானது. ஆக நீங்கள் உங்களுக்கு எளிமையான முறையில் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை இருக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் எளிமையான முறையில் இருங்க, எந்த வித தப்பும் இல்லை. ஆக இந்த மாதிரி பல விதம் இருக்குமா இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை நம்ம இருக்கிறது என்னென்ன மாதிரி முறைகளை கடைப்பிடிக்கணும் அப்படின்னு. சாப்பிட்டுட்டு இருக்கலாம், சாப்பிடாம இருக்கலாம். நீங்கள் சாப்பிடுங்க, கண் கூட விழிக்க வேண்டாம், பெருமாளோட நாமத்தை மட்டும் உச்சரிங்க, அது போதுமானது. இல்லைன்னா மகாவிஷ்ணுனோட காயத்ரி மந்திரத்தை 1008 முறை பாராயணம் பண்ணுங்க, அதுவே ரொம்ப புண்ணிய காரியம் அப்படின்னு தாம்மா சொல்லணும்.